மெய்ஞான வழியில போற எல்லாருக்கும் மெய்ஞானத்தை அடைவதற்காக ஞானிகள் ஞானத்தை சொல்லி வைத்து சென்றார்கள். ஆனால் பெரும்பாலும் நமக்கு இன்று ஞான தேடல் அதிகமாக இல்லை. ஏதேனும் ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கலையிலிருந்து கடவுள் தெரிவாரான்னு பார்க்குறோம். கலைகளுக்கோ விசித்திரத்துக்கோ வித்தைக்கோ இல்லை கடுமையான மூச்சு பயிற்சிக்கோ யோகத்துக்கோலாம் கடவுள் மாட்ட மாட்டார். அவரை பார்ப்பது என்பது அரிது. இப்ப அடிப்படையில் நமக்கு தெரியாத சில விஷயங்கள், பயிற்சிகள்ல என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிலாம் கத்துக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப அடிப்படையில எவ்வளவு பயிற்சிகள் இருக்குன்னு நம்ம முதல்ல பார்ப்போம். யோகம் இருக்கு, தவம் இருக்கு, மூச்சு பயிற்சி, vaasiyogam என்று சொல்லப்படுகிற மூச்சு பயிற்சி, பிரணயாமா அப்படின்னு சொல்லப்படுகிற பயிற்சி முறைகள் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணாடி தற்பர dhyanam னு சொல்லுவாங்க. தற்பர dhyanam என்று சொல்லப்படுகிற கண்ணாடியை பார்த்து பயிற்சி பண்ணுகிற தற்பர dhyanam. ஆதித்ய யோகம், ஆதித்ய யோகம்னா என்ன? சூரியனை பார்ப்பது. ஆதித்ய யோகம் என்று சொல்லப்படுகிற சூரியனை பார்த்து பயிற்சி பண்ணக்கூடிய யோகங்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரனை பார்த்து பண்ணக்கூடிய யோக முறைகள். தாரணை, அதுக்கு பேர் என்னன்னா சந்திரனை பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து செய்வதற்கு பேர் தாரணை என்று பெயர். அப்புறம் படிக பாத்திரத்தில் நீர் நிரப்பி பார்க்கிறது, படிக பாத்திரம்னு சொல்லுவாங்க. படிக பாத்திரத்தில் நீர் நிரப்பி பார்க்கக்கூடிய ஒரு வகையான பயிற்சி. வட்டம் அமைத்து பார்க்கக்கூடிய மந்திரவட்ட பயிற்சி, வட்டம் அமைத்து பார்க்கக்கூடிய மந்திரவட்ட பயிற்சி. எந்திரங்களுக்கு உருவேற்று முறை. இப்ப ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய பெயரினால் ஒரு எந்திரம் வரைஞ்சி அந்த எந்திரத்துக்கு உயிர் ஊட்டக்கூடிய ஒரு வகையான பயிற்சி. அப்புறம் பாத்தீங்கன்னா விக்கிரகங்களுக்கு உயிர் கொடுக்கும் அஸ்திரயோக பிரயோகம்னு சொல்லுவாங்க. விக்கிரகங்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய பயிற்சி. சூரியன், நட்சத்திரம், ஜலஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. சூரியனை பார்த்து அபியாசம் பண்றது, நட்சத்திரத்தை பார்த்து அபியாசம் பண்றது ஜலஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. தண்ணியில் நின்று கொண்டு சூரியனை பார்த்து கொண்டே இருந்தால் உடம்பு மேலே தூக்கும். மேலே தூக்கும் பொழுது தண்ணிக்கு மேல் நடக்கக்கூடிய பயிற்சி என்று சொல்லப்படுகிற ஜலஸ்தம்பம் பயிற்சி. வாயு வேக மனோவசிய கலை. நம்ம மனம் இருக்கு இல்லையா, இந்த மனதை கட்டுப்படுத்தி சில சித்திகளை பெறுவது, இது ஒரு வகையான முயற்சி. வாசிக்கலை, யாகம் வளர்க்கறது, ஊஞ்சல் குண்டு பயிற்சி. ஒரு இரும்பு குண்டை ஓட விட்டு பார்வையால் பார்த்து பார்த்து ஒரு நிலைக்கு மேல் அந்த ஊஞ்சல் குண்டினை நிற்க செய்தல், இது ஒரு வகையான பயிற்சி.
குண்டலி எழுப்புதல் நம்ம சொன்னோம் இல்லையா முன்னமே, உங்களுக்கு சில விஷயங்களை சொல்றோம். அதுல குண்டலின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பயிற்சி, குண்டலி மேலெழுத்துதல், விந்து மேலேற்றும் பயிற்சின்னு பேர் அதுக்கு. குண்டலி எழுப்புதல்னா விந்து மேலேற்றும் பயிற்சி அப்படின்னு பேரு. சப்தநாத பயிற்சி, இசை அல்லது சுரங்களை வைத்து யோக நித்திரையில் அமர்றது, இது ஒரு வகையான பயிற்சி. இது போன்று நீங்க சொல்லக்கூடிய எல்லா விதமான பயிற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளவு கடுமையாக முயற்சி எடுத்து என்ன செய்தாலும் என்ன, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார். அதுபோல நீங்க செய்யக்கூடிய கடுமையான பயிற்சிகளுக்கு உங்களுக்கு பலன் என்பது கூலி மாதிரி தான் கிடைக்குமே தவிர்த்து கடவுள் நிலையா இருக்காது. உண்மையான கடவுள் நிலை இந்த கடுமையான பயிற்சிகளுக்கெல்லாம் அடிபணிகிற விஷயமே கிடையாது. புரிந்து கொள்ளுதல், கடவுள் நிலை என்பது புரிந்து கொள்ளுதல். இந்த தேகம் எது, இதற்குள் இருக்கக்கூடிய தேகி யார், உயிர் என்பது என்ன, அறிவு என்பது என்ன, அகம் என்பது என்ன, புரிந்து கொள்வது என்பது என்ன, புத்தி என்பது என்ன, தத்துவங்கள் எது, இந்த தத்துவங்களுக்கு மத்தியில் இந்த தத்துவங்களை செயல்படுத்துவது எது, தத்துவத்தை தாண்டி மனம் புத்தி சித்தம் என்று சொல்லப்படுகிற அந்த கரணங்கள் எது, அந்த கரணங்களை எப்படி அதிஷ்டிப்பது, அந்த கரணங்களை அதிஷ்டித்து அதற்கு அப்பாற்பட்டு விளங்கக்கூடிய கருவிகரணங்களை எப்படி கடந்து செல்வது, இது எல்லாத்தையும் அறிவின் உதவி கொண்டு செய்யும் பொழுது அறிவு என்பது என்ன, ஒளி என்றால் என்ன, வெளி என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, இதையெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு யோக தவங்களே செய்ய வேண்டாம். வெறும் புரிந்து கொள்ளுதல் இருந்தாலே, சரியாக புரிந்து கொண்டு சரியான வழி நடந்தால் 6 மாதத்தில் nirvikalpasamadhi என்று சொல்லப்படுகிற 10 வருட காலம் 20 வருட காலம் கடுமையாக தவம் யோகம் செய்து ஒருவர் பெற வேண்டியதை வெறும் 6 மாதத்தில் நீங்கள் பெற முடியும். இதுதான் வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். இப்ப நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியாத ஒன்று, இந்த புருவ மத்தி என்று சொன்னால் இந்த இடம்தான் புருவ மத்தி. இந்த புருவக்கு மத்தி என்று சொல்வது தவறு. பெருமான் உரைநடை பகுதியில் ஜீவான்மா பரமான்மா என்று சொல்லும் ஒரு பகுதியில் படிச்சீங்க அப்படின்னா, நேத்திரங்களுக்கு மத்தியில், நல்லா பாருங்க, பெருமான் சொல்றார், நேத்திரங்களுக்கு மத்தியில் புருவங்களுக்கு நடுவில் புருவ மத்தி அப்படின்னு தெளிவா சொல்றார். அப்ப புருவ மத்தி என்பது இதுதான். தயவு செய்து புரிஞ்சுங்க, இதான் புருவ நடுப்பகுதி. இந்த புருவ நடுவு பகுதிக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கு, எல்லா நூல்களையும் படிக்கும் பொழுது சித்தர்கள் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க, யோகிகள் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க. அப்ப என்னென்ன பெயர்கள்லாம் இந்த புருவ மத்திக்கு இருக்குன்னு தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. மகாமேரு, முச்சங்கு, எது? மகாமேரு, முச்சங்கு, முக்கூடல் சங்கமம். என்னது? முக்கூடல் சங்கமம், வெண்சாரை, பிரவாக ஒளி, பூட்டு, அகத்திறவுகோள், ருத்ரவிஞ்சை, பாவதீர்த்த குளம், லிங்க சொரூபம், சக்திகளம், திரிவேணி சங்கமம், முச்சந்தி, திவ்ய தீர்த்தம், முக்கன், வான்சுடர், ஜோதி பிழம்பு, நீலகண்டன், பரித்திரமேடு, புண்ணிய தீர்த்தம், சக்தி பீடம், பிரபஞ்ச கூட்டு, இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கு. இது எல்லாமே புருவ மத்தியைத்தான் குறிக்கும், வேறு எந்த இடத்தையும் குறிக்காது. ஆதாரங்கள் கூடுமிடமும் புருவ மத்திதான், ஆரோபங்கள் கூடுமிடமும் புருவ மத்திதான், பஞ்சபூதங்கள் விளங்குவதும் புருவ மத்தியில்தான், தெய்வங்களுடைய காட்சி கிடைப்பதும் புருவ மத்தியில்தான், சிந்தனை ஒருங்கு பெற்று நிலை அனுபவம் பெறுவதும் புருவ மத்தியில்தான், பஞ்சபூதங்கள் தன்னுடைய நிலை அனுபவத்தை வெளிப்படுத்துவதும் புருவ மத்திதான், ஜோதி பிழம்பு என்று சொல்லப்படுகிற நிலை அனுபவம் உண்டாவதும் புருவ மத்திதான், சுப்பிரமணிய தத்துவம் என்று சொல்லப்படுகிற முருகப்பெருமான் காட்சி அருளுகின்றதாக சொல்லப்படுகிற சுப்பிரமணிய தத்துவம் விளங்குவதும் இந்த புருவ மத்தி தான். அதனுள் இருக்கக்கூடிய ஆறு பட்டை விளக்கம்தான் சுப்பிரமணிய தத்துவம். மேற்படி எந்த விஷயங்களை எடுத்து என்ன பயிற்சி செய்தாலும் புருவ மத்தியில் என்பது இதுதான். இந்த புருவ மத்தியில் தான் விளங்கும். கண்ணை மூடினால் இயல்பாக உங்களுக்கு இந்த இடத்தில்தான் விளக்கம் அல்லது வெளிச்சம் அல்லது ஏதேனும் தெரியாத நிலை உண்டானாலும் கண்களை மூடிய மாத்திரத்தில் இங்குதான் பார்வை நேர்முகமாக செல்லும். இந்த பார்வை எங்கு நேர்முகமாக செல்கிறதோ இந்த இடத்திற்கு பெயர் புருவ மத்தி என்று பெயர். யார் எதை சொன்னாலும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் அமர்ந்து நீங்களே பாருங்கள். உங்களுக்கு அனுபவம் ஏற்பட்டால் அதை நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள், அதுதான் உண்மை. உங்களுக்கு அனுபவம் ஏற்படவில்லை என்றால் இதோ நித்தியத்தை தேடும் சத்திய பயணம் என்று சொல்லப்படுகிற இந்த புத்தகத்தில் நல்லா பாருங்க. இந்த நித்தியத்தை தேடும் சத்திய பயணம் என்று சொல்லப்படுகிற புத்தகத்தில் இதை பற்றி வள்ளல் பெருமான் என்னென்ன சொல்கிறார் என்பதை தெளிவாக எழுதியிருக்கிறோம். மேலும் வள்ளல் பெருமான் சொன்ன பல ரகசியங்களை நித்தியத்தை தேடும் சத்திய பயணம் என்ற தலைப்பில் நாளுக்கு நாள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் அருட்பா படிப்பதை விட, அகவல் படிப்பதை விட, பாராயணங்கள் செய்வதை விட, பூஜை புனஸ்காரம் செய்வதை விட, யோக தவங்கள் செய்வதை விட உரைநடை பகுதியை எடுத்து அதில் சொல்லப்படுகிற உண்மைகளை அறிந்து கொள்ளுங்கள். வழக்கு தமிழில் இருந்து கொண்டிருந்தாலும் பூர்வ தமிழிலிருந்து வழக்கு தமிழுக்கு நாங்கள் இதை பரிணாமம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இதை மாற்றி அமைச்சு இதை தெளிவா இன்றைய நிலைக்கு மக்களுக்கு புரியும்படி இதை நாங்கள் விளக்கமா எழுதியிருக்கோம். தயவு செய்து இதை அறிந்து கொள்ள வேண்டும், உண்மையாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகம் வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எங்களை நேர்முகமாக தொடர்பு கொள்ளலாம்.
எங்களுடைய இந்த எண்ணானது இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் உண்மையான மெய்ஞானம் அறிய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தேடி அலைந்து உங்கள் காலத்தை விரயமடிக்காதீர்கள் என்பதை சொல்லி, இந்த நித்தியத்தை தேடும் சத்திய பயணத்தில் பிரயாணப்பட்டால் உங்களுக்கு மெய்ஞானம் என்பது வள்ளல் பெருமான் தெளிவாக எடுத்து கூறுவார். அதை நீங்கள் புரிந்து கொண்டு உண்மை ஞானம் அடைய முடியும் என்பதை உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.